கோவை மாவட்டத்தில் குழந்தைகள் கடத்தல் சம்பவம் இருப்பதாக வரும் தகவல்கள் முற்றிலும் வதந்தி எனவும் பொதுமக்கள் யாரும் இதனை நம்ப வேண்டாம் எனவும் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் தெரிவித்துள்ளார் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார் அப்போது பேசிய அவர் வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் பெரியநாயக்கன் பாளையம் மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் குழந்தையை கடத்துவதாக நுழைந்துள்ளதாக வாட்ஸ்அப் மூலம் தகவல் வந்துள்ளதாகவும் இது முழுக்க முழுக்க வதந்தி என்றும் கூறினார் இது குரல் பதிவுகளாக பரவி வருகிறது எனவும் கோவை மாவட்ட காவல்துறையின் சார்பில் இதனை நூறு சதவீதம் முழுக்க முழுக்க வதந்தி என கூற முடியும் என்றும் இதனை யாரும் நம்ப வேண்டாம் என்றும் கூறியதுடன் வடமாநிலத்திலிருந்து கோவையில் பேர் தொழில் நிறுவனங்களில் பணியாற்றுகிறார்கள் எனும் சூழலில் இது வடமாநிலத்தவர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே மனஸ்தாபத்தை உருவாக்கும் விதத்தில் பரப்பப்படுகிறது என்பதனால் மக்கள் இதனை யாரும் நம்ப வேண்டாம் எனவும் வலியுறுத்தினார் மேலும் இது தொடர்ச்சியாக எந்தவிதமான தகவலும் காவல்துறையினருக்கு இதுவரை வரவில்லை என்றும் இந்த தகவலை யார் பதிவிட்டார்கள் என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது எனவும் குறிப்பிட்டார் இதை யார் பரப்பினார்களோ அவர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கடந்த ஐந்து ஆண்டுகளாக கோவை மாவட்டத்தில் குழந்தை கடத்தல் தொடர்பாக எந்த வழக்கும் பதிவாகவில்லை என்றும் தெரிவித்தார் கோவை கண்ணம்பாளையம் பகுதியில் நடைபெற்றதாக வீடியோ பரவுவதாகவும் அது வேறு ஏதோ ஒரு பகுதியில் வேறு ஏதோ ஒரு சம்பவத்திற்காக நடந்த வீடியோவை இதுபோன்று பரப்பி வருகின்றன எனவும் பொதுமக்கள் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் காவல்துறை கட்டுப்பாட்டு அறைக்கோ அல்லது வாட்ஸ்அப் எண்ணுக்கோ அழைத்தால் அனைத்து சந்தேகங்களும் தீர்க்கப்படும் என்றும் உறுதியளித்தாா் கோவை பெரியநாயக்கன் பாளையம் பகுதியில் குழந்தை கடத்தல் ஈடுபட்டவர்கள் பிடிபட்டதாகவும் அதேபோன்று மேட்டுப்பாளையத்தில் பதினெட்டு பேர் வந்திருக்கிறார்கள் என்றும் குரல் பதிவுகள் வாட்ஸ்அப் மூலம் பரப்பப்பட்டு வருவது முற்றிலும் தவறானது பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம் என்றும் கூறினார் மேலும் பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி பதட்டமான பகுதிகளை ஆய்வு செய்யும் பணி துவங்கியுள்ளதாகவும் முடிந்த பிறகு முழுமையாக அது குறித்து தெரிவிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டார் கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் போன்றவை தொடர்ந்து பறிமுதல் செய்யப்பட்டு கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை போதைப் பொருட்கள் பழக்கமும் புழக்கமும் முற்றிலும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார் கோவை மாவட்ட காவல்துறை சைபர் டீம் சோஷியல் மீடியா டீம்னால ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்று கண்டறியப்பட்டது பேசிக்கலி நார்த் இந்தியன்ஸ் வந்து குழந்தைங்களை கடத்துற ஒரு பிளான்ல வந்து நம்ம ஏரியா பெரிநாயகம்பாளையம் மேட்டுப்பாளையம் முனிசிபாலிட்டி கொலைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது முழுக்க முழுக்க ஒரு வதந்தியான ஒரு செய்தி மேலும் அந்த செய்தியில வந்து இரண்டு பேரை காவல்துறை பிடித்து காவல்துறை ஆக்சன் எடுத்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க அதுல ஒரு வாய்ஸ் மெசேஜாக தான் பரவுது அது தவிர ஒரு பத்து பன்னெண்டு பேர் மேட்டுப்பாளையம் முனிசிபாலிட்டிக்குள்ளே நுழைஞ்சி இந்த கா இந்த காரியத்துக்காகவே வந்த மாதிரி சொல்கிறாங்க இது கோவை மாவட்ட காவல்துறை வழியாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும் முழுக்க முழுக்க தான் அப்படின்றது அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் எதுவுமே ரிப்போர்ட்டும் ஆகலை நம்ம டிஸ்ட்ரிக்டோட ஹோல் லிமிட்டில் குழந்தை கடத்துவதற்கான ஒரு கேசஸ் தருக்கு ரிப்போர்ட் ஆனதே கிடையாது சச் ஸோ மக்கள் இதை நம்ப வேண்டாம் அப்படின்றது எங்களோட ஒரு ரெக்வஸ்ட் அதே மாதிரி வட மாநில தொழிலாளர்கள் நம்ம நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல பர்டிகுலர்லி இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்ல வ வ வட நிறைய தொழிலாளர்கள் வந்து வேலை பார்க்குறாங்க அது தேவையில்லாமல் அவங்க லோக்கலில் அவங்க ஊர் ஊர் மக்களுக்கும் அவங்களுக்கும் நல்ல ஒரு மனஸ்தாபம் கிரியேட் பண்ணுறதுக்காக ஃபுல்லாக எடுக்கப்பட்ட வதந்தி இருக்கு இருக்குது ஸோ மக்கள் கிட்ட நாங்கள் ஜென்ரலாக சொல்றது இந்த வதந்தியை நம்ப வேண்டாம் யாருமே அந்த மாதிரி ஒரு நோக்கத்தோடையோ யாருமே நம்ம லொக்காலிட்டிக்குள்ளே வருதுன்றது கிடையாது அனைத்து விதத்திலும் காவல்துறை சைட்லேருந்து பாதுகாப்பு எல்லா இடத்துலையுமே இருக்குது நமக்கு ஸோ இந்த மாதிரி இன்சிடென்ட் எதுவுமே ரிப்போர்ட் ஆனதும் கிடையாது சில முழுக்க முழுக்க ஒரு பொய் செய்தி இந்த செய்தி எந்த குரூப்பில் ஃபர்ஸ்ட் ஒரிஜினேட் ஆனதுன்றது இப்போதைக்கு இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு வந்திருக்கு அந்த குரூப் அட்மினிஸ்ட்ரேஷன் கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்கோம் யார் அந்த செய்தியை பதிவு பண்ணது அப்படின்னு அப்படின்றது மேலும் அவங்க மேலே யார் பதிவு இந்த மாதிரி பொய்யான செய்திகளை பதிவு பண்ணுவவங்க மேலே கண்டிப்பாக சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் ஐபிசி ஃபைவ் நாட் ஃபைவ் கடையிலையும் சரி ஐடி ஆக்ட் கடையிலையும் சரி ஆக்ஷன் கண்டிப்பாக எடுக்கப்படும் அவங்க இப்போ அதெல்லாம் ஃபர்தர் இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் எந்த ஏரியாவில யார் ஜென்ரேட் பண்ணாங்க அப்படின்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு ஐடியா ஒரு எங்க இது ஒரிஜினேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இல்ல அப்படின்னு இல்லை ஆக்சுவலி இது ஒரு கடந்த ஒரு பதினஞ்சு இருபது நாளும் வெவ்வேறு மாவட்டத்தில் வேற வேறு டைம்ல இந்த மாதிரி சிமிலர் மருந்தைகள் ஸ்டார்ட் பண்ணி லோக்கல் டிஸ்ட்ரிக் அட்மினிஸ்ட்ரேஷனால பண்ணப்பட்டது லைக் அரியலூர்ல இந்த மாதிரி ஒரு சன்னா ஒன்று ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க கிருஷ்ணகிரியில இதே மாதிரி ஒன்று தடனா ஸ்டார்ட் ஆயிடுச்சு இந்த மாதிரி தான் நடக்குது அப்படின்னு இந்த ப்ரெஸ் மீட் நாங்கள் காரணமே மக்கள் கிட்டே ரெக்வஸ்ட் பண்ணுறது தான் இதை வந்து நம்ப வேண்டாம் இந்த மாதிரி வந்தி இன்கேஸ் உங்கள் காதுகளுக்கு வந்தாலுமே நம்ப வேண்டாம் கிளாரிட்டி வேணும்னா ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணால் நாங்களே எங்களோட கண்ட்ரோல் ரூம்லேருந்து டேரக்டாக தகவல் சொல்லுவோம் நாங்கள் இருக்குதா இல்லையானு எங்கேயாவது டவுட் இருக்கு உங்களுக்கு ஆக்சுவலி என்ன டவுட் இருக்குன்னா லோக்கல் காவல் நிலையம் ஹண்ட்ரடுக்கே கால் பண்ணால் கூட போலீஸ் உடனே அந்த இடத்துக்கு வந்துருவாங்க அண்ட் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சைல்டு கிராப்பிங் கேங்கோ இல்லை சைல்டு கிட்னாப்பிங் கேங்கோ நம்ம லிமிட்ல எங்கேயும் ஆப்ரேஷனே கிடையாது கடந்த ஒரு ஐந்து ஆறு வருடங்களாவே நம்ம டிஸ்ட்ரிக்ட்லே ஒரு கேஸ் ரிப்போர்ட் ஆனதும் கிடையாது ஸோ கண்டிப்பா அப்படிப்பட்ட சம்பவம் நடக்காது இந்த மாதிரி குழந்தைங்களை நம்பி மக்களுக்குள்ள தேவையில்லாம சண்டைகளோ இல்லை சட்டத்தை கையில் எடுக்கிற ஒரு இடமோ கண்டிப்பா வேண்டாம்ன்றதா நாங்க மக்கள் கிட்ட அந்த வீடியோ அதுதான் சொல்றேன் பிளஸ் வீடியோ அந்த வீடியோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஏரியாவில் நடந்ததே கிடையாது கண்ணம்பாளையம் வீரபாண்டிப் பொருட்கள் நடந்த இன்சிடென்ட்டே கிடையாது அந்த வீடியோ வேறு ஒரு மாவட்டத்தில் வேறு ஒரு சம்பவத்துக்காக நடந்த ஒரு வீடியோவை இதோட ஜோடித்து இதுதான் நடந்துச்சு அப்படின்றாங்க ஆக்சுவலி நம்ம பெரியநகர் பாலத்தில் நடந்த விஷயம் என்னன்னா இரண்டு பேர் இரண்டு வடமாநில தொழிலாளர்கள் மிக்சி விற்கிறதுக்காக அந்த லோக்கல் ஏரியா போய் மிக்ஸி விற்றுருக்காங்க அந்த டைம் லோக்கல் மக்களுக்கு டவுட் உடனே புதுசாக ஒரு ஆள் வந்திருக்காங்க காவல்துறையை கூப்பிட்டுருக்காங்க காவல்துறை விசாரிச்சு லோக்கல் பொதுமக்கள் ஊர் தலைவர் மற்றும் அந்த ஏரியா இருக்கிற எல்லா மக்களுக்குமே கிளியரா எடுத்து இதுக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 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 ஆன்டிசனிங் செக் பண்ணி அனுப்பிச்சு விட்டாச்சு ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கே அசால்ட் எதுவுமே நடக்கல மக்கள் அவங்கள சூழ்ந்து அடிச்சது அப்படின்றதுக்கான அடிக்கவுமே இல்லை காவல்துறை கிட்ட சொன்னோன்னே காவல்துறை இன்டர்ஃபியரை மக்களோட டவுட்டை அச்சத்தை கிளியர் பண்ணி அந்த வழக்கு மாநில தொழிலாளர்கள் அவர் கரெக்டான ஒர்க் தான் பண்ணுறான் அதை என்ஷூர் பண்ணி அனுப்பி விட்டுருக்கோம் நாங்க ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட்டை வந்து தேவையில்லாமல் சித்தரிச்சு இதை ஒரு வேற ஒரு இன்சிடென்ட் இது ஒரு தனியான ஒரு சம்பவம் வீடியோ ஒரு தனி ஒரு வேற ஒரு வீடியோ இது ரெண்டுத்தையும் இணைச்சு தவறுதான வந்து பரப்பிப்பிருக்காங்க கம்ப்ளீட்லி நம்ம வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே ஸோ அதுதான் நாங்கள் கம்பல்சரியாக பண்ணக்கூடாது அப்படின்றோம் இது பண்ணவங்க என்ன மோட்டிவ் அப்படின்றது கண்டிப்பா தெரியணும் அதற்காக கண்டிப்பா எஃப்ஐஆர் பதியப்படும் அண்ட் இதற்கான ஆக்ஷனும் கண்டிப்பா எடுக்கப்படும் அதுதான் சொல்றேன் இது ஒரு சோசியல் மீடியால சோசியல் மீடியாவோட பவரை மிஸ்யூஸ் பண்றதுதான் எதுவுமே கிடையாது மக்களுக்கு இந்த மாதிரி அவங்க இருக்கிற குரூப்ல ஏதாவது செய்தி வந்தாலுமே நான் மக்கள் கிட்ட கேட்கறது ஒன்னே தான் வெரிஃபை பண்ணுங்க எங்களோட அஃபீஷியல் ட்விட்டர் ஹேண்டில் இருக்கு எங்க அஃபீஷியல் வாட்ஸ்அப் ஹேண்டில் இருக்கு அஃபீஷியல் இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் இருக்கு யாருக்காவது எந்த டவுட் இருந்தாலும் கேட்க யோசிக்காதீங்க கேட்டா காவல்துறை சைடு வந்து ஒடனே கிளாரிஃபை பண்ணுவோம் இது கோவை மாவட்டம் மட்டும் இல்ல தமிழ்நாடு ஸ்டேட்டோட ஹெட் லைக் தமிழ்நாடு போலீஸ்க்கான லைக் ட்விட்டர் ஹேண்டில் வாட்ஸ்அப் ஹேண்டில் எல்லாமே இருக்கு இன்ஃபேக்ட் தமிழ்நாடு ஸ்டேட் தலைமையிட ஒரு தனி வாட்ஸ்அப் நம்பரே இருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா காவல்துறை பத்தின எல்லா செய்திகளும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துகிட்டே தான் இருக்கு ஸ்டேட்ல எங்க நடந்தாலுமே அதில் மெம்பர் ஆனால் கூட ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிய வரும் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு ஸோ பெரியநாயகம்பாளையம் மக்கள் எப்படி இந்த ஒரு டவுட்டை காவல்துறை கிட்ட கேட்டு கிளியர் பண்ணி அந்த ரெண்டு இருந்து வந்தவங்களையுமே சேஃபாக அவங்களோட வீட்டுக்கே அனுப்பிச்சு வச்சோன்ற மாதிரி எல்லா மக்களும் பண்ணோம் தான் நாங்கள் கேட்குறோம் அந்த வாட்ஸ்அப் மெசேஜில் வந்த பர்டிகுலர் வீடியோ பர்டிகுலர் ஃபோட்டோ பெருநாயகம்பாளையம் லிமிட்டுக்கு சேர்ந்ததே இல்லை அந்த இன்சிடென்ட்டுக்கு சம்மந்தமே கிடையாது கம்ப்ளீட்லி அந்த வாய்ஸ் மெசேஜில் இருக்கிறதுமே ஃபஸ்ட்டு அந்த வாய்ஸ் மெசேஜில் வீரபாண்டி பிரிவில் ரெண்டு பேர் நுழைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும் ஃபர்தர் கண்டினியூடா அந்த வாய்ஸ் மெசேஜ்ல பாத்தீங்கன்னா பத்து பன்னெண்டு பேர் மேட்டுப்பாளைய முனிசிபாலிட்டி நுழைஞ்சிருக்காங்கன்னு வரும் எல்லாமே பியூர்லி போய் முழுக்க முழுக்க போய் தான் முழுக்க முழுக்க வதந்தி தான் கம்ப்ளீட்லி வருது இன்வெஸ்டிகேஷன் அண்டர் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு எங்களோட ஓன் கண்ட்ரோல் ரூம் நம்பரே இருக்கு நீங்க அதுக்கே கால் பண்ணலாம் எங்களோட ஆன்டிடாக் நம்பருமே கொடுத்துருக்கோம் தனி வாட்ஸ்அப் நம்பருமே கொடுத்துருக்கோம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து அதுலயே நீங்க கான்டாக்ட் பண்ணலாம் இன்ஸ்டன்டா ரிப்ளை வரும் உண்மையா பொய்யா அப்படின்றது சொல்றதுக்கு உங்களுக்கு

கிட்ட நாங்க பேசினதே அது சோஷியல் மீடியா இன்ஸ் கிட்ட எங்களோட நல்ல செய்திகளையும் மக்கள் கிட்ட போய் ஈஸியா ரீச் பண்ண முடியும் அவங்களால ஒரு ஒரு இன்ஃபுன்ஸு தேர்ட்டி தௌசண்ட் ஃபாலோர்ஸ் தான் அவங்க முப்பதாயிரம் குடும்பங்களுக்கு போய் சேரும் எங்களோட நம்பிக்கை கண்டிப்பா அதிகமே வில் லைக் கண்டிப்பாக இதுக்கு சைபர் நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் சைபர் டீம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க கூடிய விரிவில் யார் இதை ப பரப்பினாங்கன்றத நம்ம கண்டுபிடிப்போம் ஃபார்ஷன் அண்டர் இன்வெஸ்டிகேஷன் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம் முடிச்சதுக்கப்புறம் நாங்களே சொல்கிறோம் என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு இது வரைக்கும் எதுவுமே கிடையாது இன்ஃபேக்ட் நான் வந்து ரெண்டு வருடங்கள் ஆச்சு தென்மா நம்ம நம்ம ஊருக்காரங்களும் வடமானங்களும் சண்டை போட்டாங்க அப்படின்ற ஒரு இன்சிடென்ட் எங்கேயுமே கிடையாது ஒரு கார்டியலாக ஒரு இண்டஸ்ட்ரியல் டிஸ்ட்ரிக்ட்டான கோயம்புத்தூரில் இவ்வளோ வெளி மாநிலத்திலேருந்து வந்து வேலை பார்ப்பவர்கள் இந்தஸ்ட்ரியை வந்து முன்னேற்றி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க நம்ம மாநிலத்துல இருக்கிறவங்க அவங்கள கார்டைல அவங்க ஓன் இடத்துல இருந்து பார்த்துக்கறாங்க சோ அதனால இதுல எந்த டிஸ்பியூட்டுமே கிடையாது ரெண்டு குரூப்புக்கு நடுவுலையுமே கார்டினான ஒரு ரிலேஷன் தான் எல்லா இடத்துலயுமே போய்கிட்டு இருக்கேன் தேங்க் யூ என்னங்க எலெக்ஷன் பிரிப்பேருன்னு நம்ம முழுக்க முழுக்க ஆயத்தமா தான் இருக்கும் அதற்கான ஸ்ட்ரெங் தேங்குங்க தேவை வளரபுல் பூத் எங்க அதற்கான வளரபிலிட்டி மேப்பிங் தனியா ஓடிக்கிட்டு மேப்பிங் முடிச்சதுக்கு அப்புறம் ஆகும் இவ்வளோ இந்த இடங்கள்லாம் வல்லரபிள் போலிங் பூத் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு கான்பிடென்டா ஃப்ரீ அண்ட் ஃபேராக எலெக்ஷன் இது பண்ணி தைரியமாக அவங்களோட ஓட்டு அளிக்கிறதுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் கண்டிப்பா அது கண்டினியூ ஆகும் அதற்கான ஆக்டிவிட்டி இருக்கு எலெக்ஷன் எலெக்ஷன் கமிஷனால ஒரு செட் ஆஃப் கைட் லைன்ஸ் எப்படி சென்சிட்டி பிளேஸ் ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னு அது ரெவன்யூ அத்தாரிட்டி போலீஸ் அத்தாரிட்டி இரண்டு பேரும் இணைந்து அந்த தான் ஒரு ஒரு பூத்தையும் பார்த்து இதுக்கு இது சென்சிட்டிவாக இல்லையா அப்படின்றத ஃபைனலைஸ் பண்ணுவாங்க அந்த ஆக்டிவிட்டிஸ் அண்டர்வே இன்னும் ஃபைனலைஸ் ஆகி முடியலை கண்டிப்பாக முடிஞ்சாலும் அந்த லிஸ்ட்டை பப்ளிக் ஷேரிங்காகவும் நாங்கள் பண்ணுவோம் அது முடிச்சதுக்கப்புறம் ஜாயின்ட் ப்ரெஸ் ரிலீஸாகவே நாங்கள் கொடுக்குறோம் சோஷியல் மீடியா பொறுத்த வரைக்கும் சோஷியல் மீடியாவில் ஃபுல் வாட்ச் இருக்கும் நமக்கு எங்களுக்கு இருக்கிற மேண்டேட்டே அதான் ஒரு ஃபேக் நியூஸ் தேவையில்லாம் பரவக்கூடாது ஒரு மக்களை அச்சுறுத்தும் வகையிலோ இல்லை அவங்களோட ஓட் இன்ஃப்ளன்ஸ் பண்ணுற வகையிலோ இருக்கிற ஒரு ஃபால்ஸ் நியூஸே எதுவும் பரக்கூடாதுன்றது எங்களோட மேண்டேட் அதுக்காக தனியா ஒரு சோஷியல் மீடியா டீம் ஹெட் குவார்ட்டர்ஸ் வேலை பாக்குறாங்க ஒரு சைபர் போலீஸ் ஸ்டேஷன்ன்றது கோயம்புத்தூர் ஃபங்க்ஷன் பங்கிட்டு இருக்கு இது அண்டர் வாட்ச் இருக்கும் அண்ட் ஃப்ரீ அண்ட் எலெக்ஷன் நடத்துறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் கண்டிப்பா ஏற்படுத்தும் இல்ல நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு ஆண்டுகளா நம்மளோட சீஜர்ஸ் ஆஃப் சிந்திக் ட்ரக்ஸாகவும் இருக்கட்டும் இல்ல நம்ம கஞ்சாவும் இருக்கட்டும் ரொம்ப அதிகமான மாவட்டத்தில் இருந்து சீசர் எங்கள் டிஸ்ட்ரிக்டோட என்ஃபோர்ஸ்மெண்ட் இஸ் குவைட் ஹை நம்மளோட காலேஜஸ்குள்ளே காவல்துறையோட பிரசன்ஸ் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது ஆன்டி ட்ரக் மூலமா போன வருடமே பார்த்தீங்கன்னா மெத்தாஃபிடமினாவும் இருக்கட்டும் இல்லை எல்எஸ்டியாகவும் இருக்கட்டும் முதல்ல சீஸ் பண்ணுறதுக்கு மாவட்ட காவல்துறை சைட்லேருந்து மட்டும்தான் அதுவுமே ஸ்டூடெண்ட்ஸ்னு அந்த சோர்ஸ்லாம் நாங்கள் சீஸ் பண்ணோம் அந்த எஃபர்ட்ஸ் இன்னும் கண்டினியூ ஆகும் கண்டினியூ ஆகாமல் இருக்காது எனி வேறு ட்ரக்ஸ் இருக்கோ மாணவர்கள் தைரியமாக முன் வந்து எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம் எங்களோட ஓன் ட்ரக் ஆன்டி ட்ரக் கம்மிட்டீஸ்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு தகவல்களும் வரும் என்போர்ஸ்மெண்ட் மெக்கானிசம் திருப்பி கண்டினியூ ஆகும் இதே லெவலில் தான் பி டோல்டுங்க அது இன்னும் ஃபைனலைஸ் பண்ணல எதுவுமே அதை பற்றி கமெண்ட் பண்ணுறதும் கரெக்டாக இருக்காது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஹை செக்யூரிட்டி லெவல் ப்ரோக்ராம் அது அதை பற்றி நான் தகவல்கள் சொல்ல முடியாது சார் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குட்டா பொருட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்து காவல்துறையோட ஆக்ஷன் கடந்த ஒரு நான்கு மாசமாவே ரொம்ப அதிகப்படியாக தான் இருக்கு டிசம்பர் மாசம் மட்டும் ஒரு நூற்றி அறுபது நம்ம சீல் பண்ணணும் ஸோ தட் கடைகளில் விற்கக்கூடாது ஸ்கூல்ஸ் கிடையக்கூடாதுன்னு ஸோ இப்போ ஸ்கூல்ஸில் ஆக்சுவலி சிஓஓஓஸ் கிட்ட ஃபீட்பேக் எடுக்கும்போது ஸ்கூல்ஸ்ல புழக்கங்கள் கம்மியா இருக்கு ஸோ மற்ற இடங்களில் இப்போ நீங்க சொல்கிறபடி காலேஜ் கிட்ட இருக்குன்னு அதையும் விசாரிப்போம் வேற எங்கே செல்லிங் பாயிண்ட்ஸ் அவங்க மாடிஃபை பண்ணி பண்ணுறாங்கன்னா அதையும் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்போம் நாங்கள் வி ஆர் கேட் அப் ஃபார் தட் அது அது கண்டிப்பாக எங்களுக்கு ப்ரியாரிட்டிஸ் வந்து கம்மியாகாது கண்டிப்பாக அதுலேயும் ஆக்ஷன் போனாங்க ஹோல்சேல் டீலர்ஸ் சூலூரில் ஒரு எழுநூறு டீ எழுநூறு கிலோ ஒரே இடத்துலேயே பிடிச்சோம் நம்ம இல்லை இரண்டு டன் ஆனவலையில் பிடிச்சோம் ஹோல்சேல் டீலர்ஸையும் சேர்த்து தான் டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இன்ஃபேக்ட் ரீசென்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு சப்ளை பொள்ளாச்சி ஏரியாவில் அவர் வாங்கி சப்ளை பண்ணுறது அவரோட ஒரே வேலையே வண்டியில் போய் கொடுக்குறது அவருக்கு ஒரு ட்ராக் வச்சு தான் நூற்றம்பது கிலோ ஒருத்தர் கேட்டு ஒரு டூ வீலரில் மட்டும் நாங்கள் பிடிச்சோம் எங்களோட ஃபோக்கஸ் ஒன்லி ஆன் விற்கிற சிறு குறு வியாபாரிகள் மட்டும் இல்லை எங்களுக்கு தேவையானது சிறு குறு வியாபாரிகள் யார் வந்து சொன்னாலும் கண்டிப்பாக விற்கக்கூடாது அப்படின்ற ஒரு ரெக்வஸ்ட் ஹோல்சேலர்ஸ் அண்ட் இந்த மாதிரி மிடில் மேன் இருந்தாங்கன்னா அவங்க பற்றி டீட்டெயில்ஸும் கொடுங்க நாங்கள் செக்யூர் பண்ணுறோம் தான் அதற்கான ஆக்டிவிட்டி ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு தான் இருக்கும் ஐ திங்க் அது சிவில் சப்ளைஸ் ஜிஐடி பிடிச்சாங்க ஸோ எங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா அது சேம் ஆக்டிவிட்டி கூட சேர்ந்து தான் நாங்கள் பண்ணுவோம் பட் அந்த சீசர் பற்றி எனக்கு டீட்டெயில்ஸ் இல்லை போய்ருக்கு ஓகே